என் பெயர் srimathi. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கல்லல் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம். காவலராய் காவலராய் காக்கி சட்டை நாயகியாய், கண்ணுறக்கம் என்னில் உண்டோ களமிறங்கி போராடுவேன். ஓயாத சூரியனாய் ஊருக்கு நான் மகளாய், ஓயாமல் உழைத்திடுவேன், நம் நாட்டை காத்திடுவேன். சோதனை நானடா நான் போகும் இடமெல்லாம், சாதனை நானடா நான் தாங்கும் ரணமெல்லாம். சோதனை நானடா நான் போகும் இடமெல்லாம், சாதனை நானடா நான் தாங்கும் ரணமெல்லாம். நாட்டை காத்திடுவேன், தமிழ்நாட்டை காத்திடுவேன். நடமாடும் தெய்வமாய் தமிழ்நாட்டை காத்திடுவேன், நடமாடும் தெய்வமாய். காவலராய் காவலராய் காக்கி சட்டை நாயகியாய், கண்ணுறக்கம் என்னில் உண்டோ களமிறங்கி போராடுவேன். ஓயாத சூரியனாய் ஊருக்கு நான் மகளாய், ஓயாமல் உழைத்திடுவேன், நம் நாட்டை காத்திடுவேன். உயிரை பணையும் வைத்தே தினமும் என் பணி செய்வேனே, மக்கள் நலமே எந்தன் கொள்கை என்று உழைப்பேனே. உயிரை பணையும் வைத்தே தினமும் என் பணி செய்வேனே, மக்கள் நலனே எந்தன் கொள்கை என்று உழைப்பேனே. ஒரு விடுமுறை ஈங்கி வீதியில் தூங்கி சேவைகள் செய்வேனே. ஒரு விடுமுறை ஈங்கி வீதியில் தூங்கி சேவைகள் செய்வேனே. கொல கொள்ளைக்காரர் துப்பாக்கியின் தோட்டா கருவம் தோழமை கொள்வேனே. கொல கொள்ளைக்காரர் குள்ள நரிகளின் கொட்டமளிப்பேனே. துப்பாக்கியின் தோட்டா கருவம் தோழமை கொள்வேனே. கொல கொள்ளைக்காரர் குள்ள நரிகளின் கொட்டமளிப்பேனே. கடமையும் கண்ணியம் கட்டுப்பாடு என் தாரக மந்திரமாய். கடமை கண்ணிய கட்டுப்பாடு என் தாரக மந்திரமாய். காக்கி சட்டை கடவுள் தந்த காவல் எந்திரமாய். காக்கி சட்டை கடவுள் தந்த காவல் எந்திரமாய். நமக்கு நாம் நாம் கண்மிழை போல நாட்டை காத்திட வேண்டும் என்று சுதந்திரமாய். என் கண்ணிமை போல நாட்டை காத்திட வேண்டும் என்று சுதந்திரமாய்.
எழுந்து நரப்புடப்படுவேன், தமிழ்நாட்டை காத்திடுவேன். எழுந்து நரப்புடப்படுவேன், தமிழ்நாட்டை காத்திடுவேன். நன்றி.